குருவே சரணம் சரணம்.
பாலமுருகன் வையப்ப மலையிலேருந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. அதாவது உலகத்தில் இருக்க எல்லாமே பிள்ளைங்களாக தானே எடுத்துக்கணும், உங்கள் பிள்ளைங்களாக எடுத்து தானே நீங்கள் எல்லாருக்கும் எனர்ஜி கொடுக்கணும். அது ஏன் குறிப்பிட்ட ஒரு சிலருக்கு மட்டும் நீங்கள் அதிக கேர் எடுக்கிறீங்க, எங்கள் எல்லாரையும் நீங்கள் பார்க்கணுங்களே அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. ஒரு உங்களுக்கு புரிகிற மாதிரி நான் சொல்கிறேன். இப்போ உங்கள் பையன் காலேஜில் படிக்கிறான். உங்கள் ஊரில் இருக்கிற பசங்களை நிறைய பசங்க ஒரு நூறு பேர்த்துக்கு மேலே காலேஜில் படிக்கிறாங்க. நீங்கள் யாருக்கு காலேஜ் ஃபீஸ் கட்டுறீங்க? உங்கள் பையனுக்கு தான் காலேஜ் ஃபீஸ் கட்டுவீங்க. ஏன் ஊரில் இருக்க நூறு பசங்களுக்கு காலேஜ் ஃபீஸ் நீங்கள் கட்டலை? காரணம், உங்கள்கிட்ட அவ்வளோ காசு இல்லை. ஒன்று, உங்கள் பையனுக்கு கட்டுற அளவுக்கு தான் உங்கள்கிட்ட காசு இருக்குது. ஊரில் இருக்க நூறு பேர்த்துக்கு கட்டுற அளவுக்கு உங்கள்கிட்ட காசு இல்லை. அது நம்பர் ஒன். நம்பர் டூ, ஊரில் இருக்கிற பசங்க வந்து அவங்கவுங்களுக்கு ஏதோ ஒரு வழி இருக்குது. நீங்கள் கட்டலினாலும் அவங்க அம்மா அப்பா இருக்காங்க, அவங்களோட தேடல் வேறு மாதிரி இருக்குது, அவங்க ஏதோ ஒன்று சார்ந்து இருக்கிறாங்க, அவங்க அதை கட்டிடுவாங்க. அப்படியே அவங்களால கட்ட முடியாமல் போனாலும் அது அவங்களோட கர்மா. ஆனால் உங்கள் பையனுக்கு அவன் உங்களை சார்ந்து தான் இருக்கிறான். நீங்கள் தான் அவனுக்கு ஃபீஸ் கட்டி ஆகணும். நீங்கள் கட்டலைன்னா அவனுக்கு வேறு சோர்ஸ் கிடையாது, வேறு யாரும் கட்ட மாட்டாங்க. அவன் வீணாக போயிடுவான், அவனுக்கு எஜுகேஷன் கிடைக்காது. அப்போ ஒரு எஜுகேஷன் கொடுக்கறது கூட ஒரு ஊரில் ஒரு பெரிய மனுஷன் இருக்கான், ஒரு ஜமீன்தார் இருக்கான், ஒரு பெரிய ஒரு சமூக சேவர், நிறைய பணக்காரன் ஒருத்தர் இருக்கான்னு வச்சுக்கோங்க. அவன் என்ன பண்ணுவான், யாராவது ஒருத்தர் இல்லாத ஏழை போல் போய், சாமி என் பையன் வந்து நல்லா படிச்சிருக்கான், ஃபஸ்ட் ரேங்க் வாங்கி ப்ளஸ் டூ நிறைய மார்க் வாங்கியிருக்கான், காலேஜ் படிக்கிறதுக்கு அவன்கிட்ட காசு இல்லை அப்படின்னு என்ன பண்ணுவான், அவன் தகுதிக்கு தகுந்த மாதிரி ஒருத்தரையோ ரெண்டு பேர்த்தையோ அவன் படிக்க வைப்பான். அவனுக்கு அவ்வளோதான் கெப்பாசிட்டி. அவன்கிட்ட என்ன பண்ண இருக்கோ அவனால் அவ்வளோதான் முடியும். த செய்யணுங்கிற மனம் இருக்குது, அதுக்கு தகுந்த ஆள் இருக்காங்க, அவனால் முடிஞ்சதை செய்யலாம். அதே ஒரு ட்ரஸ்ட் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த அகரம் ஃபவுண்டேஷன் அதெல்லாம் வச்சுருக்காங்க. ஒரு ட்ரஸ்ட் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு மூ இரநூறு பேர் நூறு பேரை எடுத்து அத்தனை பேர்த்தையும் படிக்க வைக்கிறாங்க. என்ன காரணம்? அவங்கக்கிட்ட நிறைய காசு இருக்குது, செய்யணுங்கிற மனசும் இருக்குது, நிறைய காசு இருக்குது. அவங்க அவங்களோட காசு மட்டும் இல்லை, நிறைய பேர் அதுக்காக ஃபண்டு தராங்க, ஃபண்டை கலெக்ட் பண்ணி படிக்க வைக்கிறாங்க. இதே தான், அதை அப்படி இதில் அப்ளை பண்ணி பாருங்கள். இப்போ நான் கொடுக்குற ஒரு ஐம்பது பேரோ நூறு பேரோ இருக்காங்கன்னா என்னோடய கெப்பாசிட்டி அவ்வளோதான், ஒரு நூறு பேருக்கு நான் தர முடியும்னு வச்சுக்கலாம். அந்த நூறு குழந்தைங்களும் நான் தரலைன்னா அனாதையாக போகும். நீ ஊரா மூட்டு பிள்ளைங்கன்னு சொல்கிறது, அந்த ஊரில் இருக்க மற்ற பிள்ளைங்க மாதிரி நீங்கள்லாம் நீங்கள் வந்து நான் கொடுத்து தான் படிக்கணும்னு இல்லை. ரெண்டாவது அந்த நோக்கமும் உங்களுக்கு இல்லை. இது இலவசமாக எதாவது கிடைச்சா அப்படி வாங்கிட்டு போகலாம். பசிக்காக நீங்கள் வந்து சாப்பிட வரல, ருசிக்காக போகிற போக்கில் இருந்தால் சாப்பிட்றது, அது சிச்சின்னு அப்படி தூக்கி வச்சுட்டு போகிற மாதிரி ஆளுங்க. உங்களுக்கு வேறு சோர்ஸ் இருக்குது. நீங்கள் பல இடங்களுக்கு போகிறீங்க, பல மாஸ்டரை பார்க்குறீங்க, பல்வேறு கற்றுக்கிறீங்க, சுயநலத்தோடு தெரியுறீங்க. அதனால் உங்களுக்கு வேறு சோர்ஸ் இருக்குது. பட் என்னை நம்பி இருக்கிறவங்க என்னை தவிர எங்கேயும் வெளியில் போக முடியாது. என்னை தான் நம்பியிருக்காங்க, என் பிள்ளைங்களா இருக்காங்க. ஸோ நான் தான் அவங்களுக்கு பண்ணி ஆகணும்.
அதனால் என்னால் என்ன கெப்பாசிட்டியோ, என்னால் எவ்வளோ பண்ண முடியுமோ அதை என் குழந்தைங்களுக்கு நான் பண்ணுறேன். ஊரில் இருக்க எல்லா குழந்தைங்களுக்கும் பண்ணுங்கன்னா எப்படி முடியும்? அது வந்து நீங்கள் அந்த நான் அந்த காலேஜ் ஃபீஸ் கட்டுற கதையில கணக்கு எடுத்துக்கணும். அப்படி தான் முடியும். எல்லாத்துக்கும் பண்ண முடியாது. அது புத்தனாக இருந்தாலும் இயேசுநாதராக இருந்தாலும் உலகத்தில் இருக்க அத்தனை பேரும் பண்ண முடியாது. அவங்க கெப்பாசிட்டி என்னவோ, அவங்களுக்கு பவர் என்னமோ அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணுவாங்க. அவங்களையே நம்பி இருக்கவங்க இருப்பாங்க முழுசாக. ஊரெல்லாம் சுற்றி ஒவ்வொரு சமயம் போய் கிடைக்கிறதெல்லாம் வாங்கிட்டு வந்து தான் சுற்றிக்கலாம்னு நினச்சிக்கிறாங்க போய், அவங்களுக்கு இப்படி தர முடியும்? தர முடியாது. நன்றிங்கய்யா.
என்ன புண்ணியம் செய்தேனோ?